வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகி உள்ளது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆதார் கார்டை இனி வாங்காதீங்க மக்களே. இதுதான் பெஸ்டான ஆதார் கார்டா யூஐடிஏஐ வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. ஆதார் கார்டு தற்போது நாட்டில் முக்கியமான அடையாள ஆவணமாக மாறிவிட்டது. பல சேவைகளுக்கு ஆதார் கார்டு முக்கியம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பல துறைகளில் ஆதார் கார்டுகளை இணைக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது மக்களே. மத்திய அரசு சேவைகள், மாநில அரசு சேவைகள் பெற ஆதார் கார்டு முக்கியமானதாக உள்ளது. நாலு வகையான ஆதார் கார்டு இருக்கிறது. ஆதார் லெட்டர் வகை, இது ஒரு வகையான லெட்டர் அடிப்படையிலான லேமினேட் செய்யப்பட்ட ஆதார் கடிதமாகும் மக்களே. இதில் ஆதார் கார்டு கொடுக்கப்பட்டுள்ள வெளியிடப்பட்டுள்ள தேதி மற்றும் கியூஆர் கோடு இருக்கும். புதிய பதிவு அல்லது பயோமெட்ரிக் மாற்றம், மொத்தமாக ஆதார் புதுப்பிப்பு செய்யப்பட்டால் புதிய ஆதார் அட்டை தபால் மூலியமாக மக்களுக்கு அனுப்பப்படும். ஆதார் கடிதத்தை அதுவரை தற்காலிகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும் மக்களே. அதே சமயம் இந்த ஒரு ஆதார் கடிதம் இருந்தால் மட்டுமே தபாலில் வரும் கார்டை நம்மளால் வாங்க முடியும். இ ஆதார் இ ஆதார் என்பது ஆதாரின் மின்னணு வடிவமானது மக்களே. இதில் பாதுகாப்பான கியூஆர் குறியீடு இடம்பெற்றிருக்கும். அதே போல ஆன்லைனில் திறக்க கடவுள் சொல்லும் கொடுக்க வேண்டும். பதிவு செய்யப்பட்டுள்ள மொபைல் எண்ணை பயன்படுத்தி யூஐடிஏஐயின் மூலியமாக அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இ ஆதார் அப்படின்றது ஒன்று எளிதாக பதிவிறக்கம் செய்யலாம் மக்களே. அதற்கான ஓடிபியும் வரும். இ ஆதார் அப்படின்றது பொதுவாக ஆதாரினுடைய கடைசி உள்ள நாலு இலக்கணம் மட்டுமே காட்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு மக்களே. இருந்த போதிலும் இது அனைத்துமே காகித ஆதார் அட்டை பாதுகாப்பானது இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது எளிதாக கிழிந்து போக மற்றும் உங்களுடைய ஆதார் கார்டில் கரைப்படிய நிறைய வாய்ப்பு இருக்குது, சேதமடையவும் நிறைய வாய்ப்பு இருக்குது மக்களே. இதனால் பிவிசி கார்டே சிறந்தது. ஆதார் பிவிசி கார்டு என்பது யூஐடிஏஐ மூலியமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆதாரின் சமீபத்திய வடிவமாகும் மக்களே. எடுத்து செல்ல எளிமையானதும் கூட. பிவிசி அடிப்படையிலான ஆதார் அட்டையானது டிஜிட்டல் முறையில் கையொப்பமிடப்பட்ட ஆதார் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது தண்ணீரில் விழுந்தா கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வீணாகாது. அதே போல இந்த ஒரு பிவிசி ஆதார் கார்டை எப்படி பெறுவது? யூஐடிஏஐ கவர்மெண்ட் டாட் இன் அல்லது my Aadhaar U I D A I government dot in உங்களுடைய ஆதார் எண் அல்லது விர்ச்சுவல் ஐடி ஒரு அட்டையை பெற முடியும் மக்களே. இதற்கு கட்டணமாக ரூபாய் ஐம்பது ரூபாய் செலுத்தி மேற்கண்ட பக்கத்தில் ஆன்லைனில் ஆர்டர் செய்யலாம் அல்லது மை ஆதார் என்ற ஒரு செயலி மூலியமாக ஆதார் எண்ணை வைத்து லாகின் செய்து அதிலேயே பணம் செலுத்தி பிவிசி கார்டை பெற முடியும். இந்திய அஞ்சல் போஸ்ட் சேவை மூலயமாக ஆதாரின் தரவுத்தளத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள முகவரியில் வசிப்பவர்களுக்கு டெலிவரி செய்யப்படும் மக்களே. ஏழு நாட்களில் இந்த ஒரு புதிய பிவிசி ஆதாரை வீட்டு விலாசத்தில் பெற முடியும் மக்களே. அதனால் இந்த பிவிசி ஆதார் கார்டு வாங்கிக்குங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு ஆல்ரெடியே நிறைய டேமேஜ் ஆகிருக்குன்னா புதிய பிவிசி கார்டை வாங்கிக்கோங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இதுக்கு எதுவும் ஆகாது.